ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முல்லைப்பூ மாலை எப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து நூறு கிராம் முல்லைப்பூ வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் வந்து ஐம்பது ரூபாய்க்கு கிடைச்சது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி முல்லைப்பூ மாலையாக கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து க்ரீன் கலர் உள்ளன் த்ரெட் எடுத்திருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு மாலை வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நூலை விட்டுக்கணும். நான் வந்து ஒரு பாருங்கள், இந்த கை விரலில் இருந்து இந்த முழங்கை இருக்குல்ல அது வரைக்கும் நான் விட்டுறேன். அந்த அளவுக்கு போதும். அந்த நூலை வந்து நான் பிடிச்சிட்டு இப்போ வந்து நம்ம லைட்டாக தண்ணியில் கையை நனைச்சிக்கிடுவோம். நனைச்சிட்டு இந்த நூலையும் நனைச்சி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து மாலை கட்ட ஆரம்பிப்போம். நான் வந்து மூணு மூணாக வச்சு கட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி மூணு பூவை நல்லா கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அஸ் யூஸ்வலாக நம்ம பூ கட்டுவோம் இல்லையா, அதே போலயே ஒரு சுற்று போட்டு இந்த மாதிரி நூலை ரவுண்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இது உள்ள நூலில் கட்டினா ரொம்ப நீட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து உள்ள நூல் செலக்ட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் ஒரு முடிச்சு போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த பூவை வந்து இப்படி திருப்பிடணும். திருப்பினா தலைகீழாக வர்ற மாதிரி இருக்கும். இப்போது மறுபடியும் நம்ம வந்து ஒரு மூணு பூவை எடுத்துக்கிடுவோம். இந்த மூணு பூவையும் இந்த உள்ளனுக்கு மேலே நம்ம கை பிடிச்சிருக்கோம் இல்லையா நூல் இடது கையில், அதுக்கு மேலே இப்படி வச்சுட்டு நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி அந்த காம்பை சுற்றி எடுத்துட்டு இந்த பூவுக்கும் இந்த காம்புக்கும் இடையில வந்து நம்ம கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம இப்போ சுற்றி இங்கேருந்து சுற்றி இந்த பூவுக்கும் இந்த மேலே வச்சுருக்க பூவினுடைய காம்புக்கும் இடையில வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். ஆக்சுவலி நம்ம ரெண்டு பூ வச்சுருந்தோம்னா மேலே பூ இருக்க மாதிரி இருக்கும். நம்ம ஒரு பூ வச்சதுனால கீழே மட்டும்தான் நமக்கு பூ, மேலே வந்து காம்பாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த இந்த காம்பை வந்து இந்த கை வச்சு லைட்டாக தள்ளி விட்டுட்டு இந்த இடம் வந்து எப்போவுமே இறுக்கமாக பிடிச்சிருக்கணும். இதில் லூஸ் விட்டுறக்கூடாது. மூணு பூவை இந்த மாதிரி வச்சு கொடுக்கணும். வச்சுட்டு இப்போ என்ன செய்யணும், இந்த நூலை இந்த காம்பு இருக்கு இல்லையா, இந்த காம்புக்கு கீழே கொடுத்து மே முதல்ல வச்ச பூவுக்கும் இப்போ வச்ச பூ காம்புக்கும் இடையில வந்து நம்ம எடுத்துகிட்டு வரோம். பாருங்கள், இந்த மாதிரி இங்கே வந்து மூணு காம்பு இருக்கும், இந்த சைடு மூணு காம்பு இருக்கும், இடையில வந்து நூல் இருக்கும். சரிங்களா? அப்புறம் வச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து இதை அப்படியே ஒதுக்கி கொடுத்துடணும். அதே போல் மறுபடியும் மூணு பூ எடுக்கணும். மூணு பூ எடுத்து உள்ள நூல் மேலேயே தான் வைக்கணும். அந்த உள்ள நூல் நம்ம பிடிச்சிருக்கோம்ல, அதுக்கு மேலே வச்சுட்டு இப்போ பாருங்கள், இந்த வச்சுருக்கோம்ல, இந்த நூலை எடுத்து இந்த காம் இப்படி கீழே கூடி சுற்றி முதல்ல வச்ச மூணு காம்புக்கும் இப்போ வச்ச மூணு காம்புக்கும் இடையில வந்து நம்ம பூவை எடுத்துடணும். எடுத்துகிட்டு தள்ளி விட்டுறணும். அப்புறம் மறுபடியும் மூணு பூவை எடுக்கிறோம். மூணு பூவை எடுத்து ஈவனாக வைக்கணும். அந்த காம்பு வந்து முன்ன பின்ன இருக்கக்கூடாது. ஈவனாக வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றிக்கிறோம். சுற்றிட்டு முதல்ல உள்ள மூணு காம்புக்கும் அதுவே பிரிஞ்சு வரும், நமக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி வச்சிடணும். அடுத்து வந்து இதில் என்னென்னா இந்த இதை மட்டும் நம்ம கரெக்டாக டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணால் தான் மாலை நிற்கும், இல்லைன்னா லூஸாக இருக்கும்.
அதே மாதிரி இப்போ வந்து மூணு பூவை எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். அந்த கை இருக்குல்லையே, அந்த கை அந்த நூலுக்கு நேரே வச்சுட்டு அப்படியே ஒரு சுற்றி சுற்றி அந்த பாருங்க, இந்த மூணு காம்புக்கும் இடையில கொடுத்துட்றோம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு மாதிரி கொலப்ஸை தான் வரும் பார்த்தா, ஆனால் கட்ட கட்ட நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி கட்ட வரலை அப்படின்னா முதல்ல பேப்பரில் கட்டி பாருங்கள். பேப்பரில் கட்டிட்டு பாருங்கள், அடுத்து நீங்கள் இந்த மாதிரி நீல காம்புள்ள பூவில் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நீட்டாக வரும். அவ்வளோதான். கரெக்டாக நமக்கு வந்துகிட்டே இருக்கும். வச்சுட்டோம். வச்சுட்டு அப்படியே அந்த பூவை ஃபுல்லாக சுற்றுறோம். சுற்றிட்டு இங்கே இருக்கு இல்லையா அந்த மூணு காம்பு, இந்த மூணு இந்த இருக்குது, இந்த மூணு காம்புக்கு இடையில அப்படியே எடுத்துடணும். அதாவது மொதல் வச்ச முன்னாடி வச்ச பூவுக்கும் இப்போ மேலே வைக்கிறோம் இல்லையா அந்த பூவுக்கும் இடையில வந்து நூல் எடுத்துடணும். பூவை எடுத்துட்டு என்ன பண்ணுறோம், நல்லா இறுக்கமாக பிடிச்சிருக்க அந்த நூலில் மேலே கூடி வைக்கிறோம். வச்சுட்டு இங்கே ஆல்ரெடி கோர்த்து கட்டி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பூவை வந்து முழுசாக அந்த பூவை ஃபுல்லாக சுற்றுறோம் பாருங்கள். அந்த பூவை ஃபுல்லாக இந்த மாதிரி சுற்றிட்டு ஏற்கனவே வச்ச பூ காம்புக்கும் இந்த பூ காம்புக்கும் இந்த பாருங்க, ஏற்கனவே வச்ச பூ காம்பு கீழே இருக்குது, அதுக்கு மேலே வந்து இந்த பூ வச்சிடறோம். வச்சுட்டு நல்லா இறுக்கி பிடிச்சிடணும். அதே சமயத்தில் இதை கொஞ்சம் மூவ் பண்ணி விட்டுறணும். பாருங்கள், நமக்கு முதல்ல கட்டும்போது ஒரு மாதிரி தெரிஞ்சது இல்லையா, இப்போ நம்ம கட்டி கட்டி வரும்போது பாருங்கள் நல்லா ரவுண்டாக நமக்கு கிடைக்குது. பாருங்கள், நம்ம இவ்வளோ நீளத்துக்கு நல்லா முல்லைப்பூ மாலை கட்டியிருக்கோம் பாருங்கள். இதே போல் தான் எல்லா பூவுலையுமே வந்து நம்ம மாலை கட்டணும். இந்த நூலை விடலாம், கீழே விட்டுறலாம். ஆனால் இந்த இடது கையில் பிடிச்சிருக்க நூலை வந்து எக்காரணம் கொண்டு நம்ம கீழே விட்டுறக்கூடாது, எல்லாமே கொள்ளறி போயிடும். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ தூரம் பூ தேவையோ அவ்வளோ தூரம் வந்து நம்ம நூலை எடுத்து கட்டிக்கணும். இடையில வந்து நம்ம கட் பண்ணணும்னு நினச்சாலும் இதை கட் பண்ண முடியாது. அப்படி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்ம டோட்டலி வேஸ்ட் ஆகிடும். இந்த பூ வைக்கிறது வந்து கரெக்டாக அந்த ஆள்காட்டி விரலில் உள்ள நூல் மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வந்துடும். அவ்வளோதான். நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த இருக்கு இல்லையா, இப்போ நமக்கு இந்த சைடு நூல் இல்லை, இங்கே வந்து நீல நூலாக இருக்குது. இதை என்ன பண்ணுறோம், பாதியில் கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு நல்லா இறுக்கமாக்கிட்டு இந்த நூலை இப்படி கையில் எடுத்துட்டு முடிச்சு மட்டும்தான், அஸ் யூஸ்வலாக நம்ம எப்பயும் போடுவோம்ல சாதாரணமாக, அந்த முடிச்சு போட்டோம்னா நமக்கு பூவு ரெடி ஆகிடும். கூட ரெண்டு முடிச்சு சேர்த்தே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. மீதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எவ்வளோ அழகாக முல்லைப்பூ மாலை கட்டிட்டோம். நம்ம சேனலில் mallipoo maalai எப்படி கட்டுறதுங்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் கட்டியிருக்க இந்த முல்லைப்பூ மாலை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.